At last final day, final டேயோட final match Chettiyappatti versus Rajagopalapuram. Final match பரபரப்பாக இருக்க போகுது.
எங்களுக்கு ஒளி ஒளி அமைப்பு ரேவதி audios.
ரெண்டு ஸ்ட்ராங்கஸ்ட் டீம் அப்படின்னு தான் சொல்லணும். CETTIYAPATTY VS Rajagopalapuram 4 over match. முதல் ஒரு ஓவர் பவர் பிளே, 3 பவுலர் யூஸ் பண்ணணும். பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ராஜா, நான் ஸ்ட்ரைக்கில் கண்ணன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண முருகேஷ். ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
வாவ், முதல் பந்தே இங்கே 6.
மிட் விக்கெட்டில் அங்கே தாண்டி போயிருக்குங்க 6. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6ஓட பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு இங்கே ராஜா ராஜகோபாலபுரத்துக்காக.
சூப்பர் அதிரடி வேட்டையை ஆரம்பித்து விட்டார் அண்ணன் ராஜா.
எல்லா மேட்சை போலவே இந்த மேட்ச்லையும் அக்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இங்கே ராஜகோபாலபுரம்.
அற்புதமான ஒரு அடி.
செகண்ட் ஒன் அப் acre சூப்பராக போட்டிருக்காரு.
Super delivery, excellent delivery, very well mature bowler அண்ணன் முருகேசன்.
step out பண்ணி போனதுனால low full டாஸாக மாறி இருக்கு. நல்லா கம்பேக் டாட் பாலை மாற்றிருக்காரு எங்கள் முருகேஷ். தேர்ட் ஒன் இந்த வாட்டி அடிச்சிருக்காரு லாங் ஆனில்.
மீண்டும் ஒரு ஆறா?
இதுவும் கண்டிப்பாக தாண்டி தாங்க போவோம்.
வாவ், ஸ்லாட்டில் விழுந்த பந்து யாக்கருக்கான ஒரு முயற்சி, அதில் ஸ்லாட்டில்
அங்கே உட்காந்தே பிடிச்சிருக்காரு ஆடியன்ஸ் கேட்சை. முதல் 3 பாலில் 2 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு ராஜா. Fourth one
மீண்டும் அங்கே சூர்யா முடியவில்லை.
extra cover long ஆஃப்ல அடிச்சிருக்காரு. சூர்யாவெல்லாம் தாண்டி போயிடுச்சுங்க.
6.
4 பால்ல 3 ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
Excellent, excellent batting from Raja RC Puram.
சூப்பரான ஒரு பேட்டிங், நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு. அக்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் உடச்சி போட்ட பால் அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கும்.
Super delivery, super fielding.
குயிக்கராக வேலை பார்த்துருக்காருங்க. ஃபீல்டரும் சரி, நான் சைக்கிள் அந்த கண்ணாவும் சரி.
காவல்துறை ஆய்வாளர் அண்ணன் Saravanan.
Dot ball. Last one more
Wow, excellent.
அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். லைஃப் கொடுத்துருக்காங்க.
ஆஹா, நழுவ விடப்பட்டது.
முதல் ஓவரில் 3 சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் ராஜாக்கு இந்த டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர். ஒரு ஓவர்கள் முடிவு பெற்ற நிலையிலே விக்கெட் இழப்பின்றி அணியின் எண்ணிக்கை 18.
முதல் ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். செகண்ட் ஓவர் பட லெஃப்ட் முருகேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு.
சூப்பர் ஷாட். அங்கே சூர்யா மூக்கு மேல ராஜா.
அங்கே சூர்யா நல்லா டேக்கன், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
Excellent, excellent field setup, excellent bowling.
விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு எங்கள் Murugesh. First பாலே கோல்டன் டக் முறையில் கண்ணா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
நல்லா எக்ஸிக்யூட் பண்ணாரு. Super catch,
next பேட்ஸ்மேனா எங்கள் சிவா. முருகேஷோட செகண்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்துருக்காரு. அங்கே பாயிண்டில் ஃபீல்டர் அந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காரு. ஸ்டெம்பில் அடிக்கலைன்னு நினைக்கிறேன்.
excellent throw. Field bowler miss பண்ணிட்டாரு.
2 ரன் ஓட்டாங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கே தான் போகும், அதுக்கு முன்னாடியே ஓடிடுவாங்க. 1 பவுலரோட நெக்ஸ்ட் ஒன்
Super delivery, excellent yorker, excellent duck off அண்ணன் Saravanan.
defence mind settle போயிருக்காரு. அங்கே direct ஹீட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். நல்லா backup தெளிவாக வந்திருக்காரு. Sir Dot ball, sorry ஒரு ரன்.
நடுவரே ஒரு
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு ஆட பார்த்தாரு, தெளிவாக போட்டிருக்காரு.
super compacting delivery from
dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு முருகேஷ். next one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
excellent.
அங்கே பின்னாடி ஃபீல்டர் முருகேஷ்.
மீண்டும் ஒரு யாக்கிங் டெலிவரியா? சொல்லி வச்ச மாதிரியே போட்டுட்டே இருக்காரு.
ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலைன்னா 2ஆ இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
வாவ், இங்க magic, magic, magic.
தப்பான த்ரோ, தெளிவாக த்ரோ அடிச்சிருந்தா விக்கெட்டாக மாறி இருக்கும். அகைன் ஒரு லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
Misunderstanding Mani boys.
இங்கே
One
2 ஓவருக்கு 23. இந்த ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. 5 ரன்னுக்கு போட்டிருக்காரு முருகேஷ். தேர்ட் ஓவர் போட Surya first one. Full toss ball தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா முருகா நல்லா ஸ்டாப்புங்க, வரட்டி போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. 2 ரன் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே தாண்டி போயிடுச்சு. 6. சிவா பேட்லேருந்து வர்ற ஃபஸ்ட்டு சிக்ஸு. ஸோ காலங்க பிடிச்சிக்கிச்சுன்னு நினைக்கிறேங்க. சிவா சிக்ஸ் அடிச்சுட்டு விழுந்துட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் அந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு யாக்கிங் லென்த்துக்கான டெலிவரி.
அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா சரவணா நல்ல ஸ்டாப், 2 அலோவ் பண்ணிட்டாங்க.
அது லோட்டஸாக எடுத்து அடிக்க எத்தனை ஓட்டங்கள்?
நெக்ஸ்ட் ஒன் பால் சரியான ஹைட்டு போயிருக்கு.
மூக்கு மேல ராஜா கொடை யாருக்கு வேணும்?
டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்கனுங்க சரவணன்.
காவல்துறை ஆய்வாளர் அண்ணன்.
நெக்ஸ்ட் நீ பேசணும்னா சிவபிரபு பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக போட்டிருக்காரு.
Super excellent delivery.
முன்னாடியே இழுத்து போட்டிருக்காரு Surya, dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
What
மூணாவதோட last one more ball, full toss ball அடிச்சிருக்காரு.
லோட்டஸாக கன்வெர்ட் செய்து
சரியான ஹைட்டு, அங்கே டிஸ்டன்ஸும் போயிருக்குங்க.
one. Wow, excellent sixer Siva அவர்கள்.
சரியான டிஸ்டன்ஸுக்கு இருந்திருக்கு Sivaprabhu battle இருந்து. சூப்பர்வான ஒரு 6. 3 ஓவருக்கு 39. நாலாவது ஒரு பட முருகா வரட்டி போய் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அது பவுண்டரி கிளியர் பண்ணால் அங்கே ஃபீல்டரே இல்லை.
தவறாக வீசப்பட்ட பந்து ஷார்ட் லென்த் முறையிலே 4.
ரொம்ப உடச்சி போட்டார் ஷார்ட் பிச் பால், அதை தெளிவாக கணிச்சு அடிச்சிருக்காரு இங்கே ராஜா.
நீங்கள் தவறா வீச
செகண்ட் ஒன் அகைன் உடச்சி போட்ட பால் இந்த முறை இந்த பக்கம் பிகை இந்த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு.
சூப்பர் ஷாட் சிக்ஸர்.
இது தாண்டி போயிருக்கு 6.
அடிச்ச உடனே தெரிஞ்சிருச்சு அது 6 தானே.
ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரி, ரெண்டாவது பால் 6ன்னு கிட்டத்தட்ட 49 ரன்னு கிட்ட கொண்டு போயிட்டாங்க ராஜகோபாலபுரம்.
உடல் மண்ணுக்கு உயிர் கிரிக்கெட்டுக்கு.
தேர்ட் ஒன் உடச்சி போட்டிருக்காரு, கேப்பில் தான் போயிருக்கு.
மீண்டும் ஒரு ஷார்ட் பால்.
2 ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே சின்ராசு ஃபர்ஸ்ட் அட்டமில் எடுக்கலை, இங்கே 2 எப்படி எடுத்துருவாங்க.
எத்தனை ஓட்டங்கள் அங்கே சென்றால் சேரிச அனுப்புவதற்குள் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ராஜாண்ணனுக்கு கால் ரொம்ப பிடிச்சிக்கிச்சு.
சிக்ஸர் மலையாகவும் பவுண்டரிகளாகவும்.
முன்னாடி ஒரு இன்ஜுரியிலேருந்து மீண்டு வந்தவர். ஸோ வெளில போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது செட்டியாப்பட்டியை கூப்பிட்டு பரவாயில்ல பைசு வச்சு விளையாடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் காரணமாக தான் பைசு வச்சு விளாட்றாங்க. அப்டி ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு.
சூப்பர் கம்பேக்கிங் டெலிவரி அண்ணன் முருகன் அவர்கள்.
அங்கே முருகேஷ் நல்லா ஸ்டாப் வரன். நெக்ஸ்ட் ஒன் போஸ்டைக்கில் சிவபிரபு பால் தெரிச்சு போய்க்கிருக்கு.
சூப்பர் டெலிவரி. மீண்டும் ஒரு கம்பேக்கிங்கான delivery.
2க்கான சான்ஸ்னு பார்த்தா விமல் விரட்டி போயிட்டார். நல்லா ஃபீலிங் அங்கே.
Wow, Vimal excellent fielding, run out chance.
2 ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க 2.
நழுவ விடப்பட்ட மாடு கொத்துருச்சியா?
அங்கே பேக்கப் ஃபீல்டரும் தவறு பண்ண எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுவாங்களா?
மாடு கொத்துருச்சு.
இங்கே வந்துட்டாருங்க, ரொம்ப தாண்டி வந்துட்டார். க்ளோஸ் கால், அதன் காரணமாக 2ஓட ஸ்டாப் ஆகிட்டாங்க.
எத்தனை
கிருஷ்ணேஸ்வரா லாஸ்ட் ஒன் மோர் பால்.
சூப்பர் ராஜா.
கேட்சுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா ஐயப்பா மிஸ் பண்ணியிருக்காரு.
ஆஹா, காவல்துறை பணிக்கு அமர போகும் ஐயப்பன் நழுவ விட்டார்.
ஒரு ரன் ஓட்டாங்க. இந்த ஒரு ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஓட்டங்கள். Okay, 4 overs completed, 2 wickets.
இந்த மேட்சும் 50 ரன்னுக்கு மேலே பதிவு பண்ணியிருக்காங்க ராஜகோபாலபுரம். எனக்கு தெரிஞ்சு இந்த டோர்னமெண்ட்டில் ஹையஸ்ட் அதிக ரன்களை பதிவு பண்ண டீம் ராஜகோபாலபுரமாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
56 57 என்பது வெற்றி இலக்கு.
56 அடிச்சிருக்காங்க, 57 டார்கெட் ஃப்ரம் செட்டியாப்பட்டி.
4 ஓவர் முடிவு பெற்ற வேலை.
பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் மேட்ச்சு பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நடுவரே ஆயத்தப்படுத்துங்கள்.
ஸோ ஏன்னா இந்த பக்கம் நல்ல பவுலிங் லைனப்பே வச்சுருந்தாலும் ஹோம் கிரவுண்டில் விளாட்றாங்க செட்டியாப்பட்டி. அதே மாதிரி நல்ல பேட்டிங் லைனப் வச்சுருக்க டீம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. சொன்னால் சைக்கிளில் சென்ட்ராஸ் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் சிவா ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
Wow, excellent sir.
அங்கே ஃபீல்டரை தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Extra cover திசையிலே பாரியா, ரன்னிங்க பாரியா, எக்ஸலண்ட் ரன்னிங், எக்ஸலண்ட் ஃபீல்டிங்.
செந்தில தாண்டி போயிருக்கு. 2 கண்டிப்பாக ஓட ட்ரை பண்ணுவாங்க. குயிக்கராக ஓட்டாங்க 2 ரன்.
Second one full toss ball, no பாலுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க.
நடுவரே எத்தனை ஓட்டங்கள்?
பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க. ஃபீல்டை விரட்டி போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. 2 ஓட்டாங்க.
நோ பால், Free hit.
போன பால் நோ பாலாக போயிருக்கு. So முதல் ஒரு பாலுக்கு 5 ரன் இப்போதைக்கு கணக்காக இருக்குது.
எத்தனை ஓட்டங்கள்? 2 ஓட்டங்கள், ஒரு no ball.
செகண்ட் பாலுக்கு free hit. Second one re ball, free hit ball. Again தப்பு பண்ணியிருக்காரு. 2 நோ பால். அதன் காரணமாக பவுலர் சேஞ்ச். ரிமைனிங் இருக்க 5 பால் போட அங்கே மணி. Second one re ball, free hit ball.
Wow, super timing பண்ணல, இருந்தாலும் முயற்சி.
கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஃபீல்டை விரட்டி போயிடுவார். பவுண்ட்ரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிடுவார் கண்டிப்பாக அப்போன்னு.
எத்தனை ஓட்டங்கள்?
நல்லா ஸ்டாப், 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
சூப்பர் ஷாட்டியா, புல்லட் வேகத்துல போயிட்டு இருக்கியா பாருங்க.
பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே சிவா விரட்டி போனார். அந்த இடத்துல
ஆஹா, சரி பண்ணிருச்சியா அவர்கிட்ட.
ஒரு பள்ளத்தில் கொட்டி பால் டேன் ஆயிடுச்சு.
மாடு இங்கிட்டு இங்கிட்டு அப்படியே ஓடுதியா.
2 ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் long ஆஃபில் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
சூப்பர் யாக்கிங் எக்ஸலண்ட் பவுலிங். அதை நல்லா அதை எடுத்து அடிச்சாரு.
சிங்கிள். ஓனி பேட்ஸ்மேன் தான் Murugesh on strike. Full toss ball ரொம்ப லோவாக வந்துச்சு.
What டெலிவரியா, புல்லட் மாதிரி.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன்
வா, சூப்பர் ஷாட்டியா, excellent gap, excellent gap, boundary.
பால் வந்த பக்கமாக ஆனார். சூப்பராக இருந்துச்சுங்க. எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்ட்ரி கண்டிப்பாக போகும். ஸோ அவர் வெயிட் பண்ணதுக்கு தெளிவாக போட்டார், அதை அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஒரு ஓவர் முடிவு பெற்ற வேளையிலே விக்கெட் இழப்பின்றி அணியின் எண்ணிக்கை 15.
பவுண்டரியோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
இந்த ரன் ரேட்ல போனீங்கன்னா கண்டிப்பா வெற்றி வாகை செட்டியாபட்டி மாரி பாய்ஸ் அணிக்கு அதிகம்.
எவ்ரி ஓவர் கிட்டத்தட்ட 14 தேவை அப்படிங்கிற நிலமையில முதல் ஓவருக்கு 15 கொண்டு வந்திருக்காங்க செட்டியாப்பட்டி. ஒரு படா அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா ரன் ஓடலை. குயிக்கராக போயிருக்காரு அப்படின்னு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் பிகைண்ட் ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு.
வா, எல்லாரும் எதிர்பார்த்தது கிடைக்குமா?
அந்த குப்பையில் படலைன்னா பவுண்டரியாக இருக்கும். கரெக்டாக போய் குப்பையிலே பட்டுருச்சு.
எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ ஹார்ட் லக் ஃப்ரம் செட்டியாப்பட்டி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பாலில் 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பால் டிவேட் ஆகும்.
அற்புதமாக கட் செய்த பந்து.
தெளிவாக பிடிச்சிருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் கேட்சுக்கான சான்ஸாக ஃபீல்டர் நல்ல டேக்கை நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
குபேர ராஜா யாருக்கு? Excellent catch, சூப்பர் பவுலிங்.
முதல் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் அப்பனும். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் லெப்டி முருகேஷ் கேப்பில் போயிருக்கு.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
2 ரெஸ்ட் பண்ணுறான்னு பார்த்தா அப்பவே விரட்டி போயிருக்காருங்க.
லெக் பைஸ் முறையிலே ஒரு
நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்டு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் போயிருக்கோட்டை உரசி சூப்பராக போட்டிருக்காருங்க.
புல்லட் வேக பந்து வீச்சு.
Excellent ball.
No ball, free hit. நடுவரே, எஸ், ஃப்ரீ ஹிட், எக்ஸலண்ட்.
ஸோ போன பால் நல்லா போட்டிருந்தார். லெஃப்ட் ரைட்டுக்கு சேஞ்ச் பண்ணும்போது ஸ்டிக்கு சொல்லலை. ஸோ அதன் காரணமாக இங்கே நோ பால்.
சிண்டுக்கு இதோட மூணாவது ஃப்ரீ ஹிட் அமை.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறிச்சு போய் அடிச்சிருக்காரு.
அடிச்சுட்டாரியா, எல்லாரும் எதிர்பார்த்தது போல அடிச்சாரியா.
அங்கே பிகைந்த ஸ்டம்பில் ஆறான்னு பார்த்தா எஸ் தாண்டிடுச்சுங்க 6. ஸோ குறைவான டிஸ்டன்ஸ் தான்.
6.
பாயிண்ட் லேக்கில் ஃப்ரீ ஹிட் பாலை தெளிவாக பயன்படுத்தி அடிச்சிருக்காரு ஒரு 6.
அற்புதமான ஒரு அடி, 6 ஓவர். 2 ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையிலே ஒரு விக்கெட் 50.
இதோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 26. ரிமினிங் இருக்க 2 ஓவருக்கு கிட்டத்தட்ட 31 அடிக்கணும்னு நினைக்கிறேன்.
இங்கிட்டா அங்கிட்டா
ரெண்டு பேட்ஸ்மேனுமே உசுலகுளம் டோர்னமெண்ட்டில் man of the match T shirt போட்டிருக்காங்க.
ஃபீல்டிங் போங்கண்ணே.
தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் கதாநாயகா இருந்த ராஜா.
12க்கு 31. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே தாண்டி போயிருங்க, கண்டிப்பாக கர்வைக்குள்ளே போய் விழுந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6.
Yes, super shot from Murugesan.
ஸ்ட்ரைட்டாகவே இங்கே பவுலர் மேலே ப்ரெஷர் போகிறாரு முருகேஷ். ரிமைனி இருக்க 11க்கு 25 மாற்றிருக்காரு.
4 சிக்ஸ் தான் மேட்ச் முடிஞ்சு.
அப்படியே கிரௌடை காட்டுறேன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரௌடுங்க.
தூக்கி போடுப்பா, தூக்கி போடுப்பா. 4 சிக்ஸ் தான் அடிக்கணும்.
எல்லா இடத்துலையுமே அப்படியே நின்று ஆடியன்ஸ் நிறையா வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதான் ஒரு கணக்கு. பத தூக்கி போடுங்க.
ரோடு ஃபுல்லாகவே அப்படியே ஸ்ட்ரைட்டில் பார்த்தா ரோடு, அந்த ரோடு ஃபுல்லாகவே ஆடியன்ஸ் தாங்க.
இருக்கானே மணி என்ன பஞ்சிருக்கா? ஓகேண்ணே, ஓகேண்ணே.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் அங்கே சிவா கேட்சை பிடிக்கிறாருன்னு பார்த்தா நல்லா டேக்கா நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
வாவ், மூக்கு மேல ராஜா. ஆஹா, ஆட்டத்தின் திருப்பு முனை விக்கெட்.
6 அடித்த பேட்ஸ்மேனாக அடுத்த பால்லே விக்கெட் எடுத்து கம்பேக் கொடுத்துருக்காரு எங்கள் ராஜா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சூர்யா. உடச்சி போட்ட பால் அங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
மூக்கு மேல ராஜாயா.
நல்ல டேக்கன் சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காருங்க.
Excellent delivery Raja, excellent
தெளிவாக பின்னாடி போய் கேட்சை பிடிச்சாரு. next பேட்ஸ்மேனா பாண்டி. அப்படியே யாக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே நல்ல ஸ்டாப் செந்தில் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
டெலிவரியா. யாக்கிங் லென்த், ஒண்ணுமே பண்ண முடியாது.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கு போயிருக்காரு.
அடிச்சுட்டாப்ல மூக்கு மேல ராஜா.
அங்கே கேட்சான்னு பார்த்தா கண்ணா அவர் இருக்கும்போது கேட்சு கண்டிப்பாக பிடிப்பார்.
அங்கே அற்புதமான ஒரு ஃபீல்டர் கண்ணன்.
மிஸ்ஃபீல்டு நடக்கிறது ரொம்ப ரேராக இருக்கும்.
விக்கெட்,
மூணாவது விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை தொடர்ந்து ரெண்டாவது இன்னிங்ஸ்லையும் இங்கே கேம் சேஞ்சராக இருந்திருக்காரு ராஜா.
ஹாட்ரிக் விக்கெட் மிஸ்ஸிங் இருந்தாலும் பரவாயில்ல, சிறப்பான ஒரு டெலிவரி,
பேட்ஸ்மேனா சரவணன். லாஸ்ட் ஒன் மோர் பெரிய ஷாட்டுக்கான try.
Super delivery.
Excellent over.
Over, 3 ஓவர்.
6 ரன்னை விட்டு கொடுத்து 3 விக்கெட்டை பிடிச்சிருக்காருங்க. Excellent over. கிட்டத்தட்ட பேட்டிங்கில் 40 ரன்னு கிட்ட பதிவு பண்ணார் ராஜா. பவுலிங்லேயும் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. கேம் சேஞ்சிங் ஓவராக இருந்திருக்கு கண்டிப்பாக. 6க்கு 24 செந்தில். ஃபர்ஸ்ட் ஒன் கேட்சை பிடிக்கிறாரான்னு பார்த்தா சிவா நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. செட்டியாப்பட்டியோட அனதர் ஒன் ஹோப் சின்ராசும் தன்னோட விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு.
விக்கெட்டை பறிகொடுத்து
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா முருகா. 5 பாலுக்கு 4 பாலை கிளியர் பண்ணணும். அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா அங்கே சரத்து முன்னாடி கண்ணா வந்தார்.
அற்புதமான ஒரு அடி. கொடை யாருக்கு வேணும் இந்த கொடை? கண்ணன்.
கேட்சை பிடிக்கிறதுல நான் தான் மண்ணை அப்படிங்கிற மாதிரி நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு கேட்ச். என்னையா சீட்டு கட்டு போல விக்கெட்.
4 பாலுக்கு 4 பாலையும் சிக்ஸாக மாற்றணும், அப்போ தான் வின் பண்ண முடியும். பழனி நீ பேட்ஸ்மேனா
Wow, super shot.
மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே மரத்துக்குள்ளே போயிருக்கு.
Match ஆன்ல இருக்கா?
அப்பனும் அவரை தாண்டி இருக்கு.
ஆஹா, எத்தனை ஓட்டங்கள்.
ஸ்டாப் பண்ணிட்டாரா செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போகலை. 2 ரன் ஓடி இருக்காங்க.
அடே ஆடியன்ஸ் சொல்லுங்க நடுவரே.
ஃபோர்த் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை. அங்கே சிவா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
எக்ஸலன்ட் ஸ்கோப்.
டேரக்ட் கிட்ட அடித்தாலும் உள்ளே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஓட்டங்கள்.
Not out கொடுப்பாங்க. ஒரு ரன். ஃபிஃப்த் ஒன் ஸ்லோயர் அதை தெளிவாக connect பண்ணியிருக்காங்க.
Excellent slower, excellent punishment.
சூப்பர்வான ஒரு சிக்ஸுங்க.
What a comebacking Chettiyapatti Mari boy.
ஸ்லோயரை தெளிவாக கட்னிச்சு அடிச்சிருக்காரு எங்கள் Saravana. Last one dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
Super batting.
இந்த டாட் பாலோட இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆகிறாங்க Rajagopalapuram.
Match over
இந்த டோர்னமெண்ட்டோட runner Chettiyapatti மாரி பாய்ஸ்.
okay, முடிஞ்சு. தற்பொழுது நடந்த ஆட்டத்தில் புதுக்கோட்டை வளர்ந்து வரும் ஒரு அணி, ஒரு கிரிக்கெட் போட்டியிலே வளர்ந்து வரும் ஒரு அணி.
இந்த டோர்னமெண்ட்டில் ராஜகோபாலபுரம் சாம்பியன் ஆகிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் ராஜானுங்க. ஸோ காலு இந்த மேட்ச்லலாம் ரொம்ப விளையாட முடியாத சுச்சுவேஷனில் இருந்தாலும் நின்று ஆடினார்.
வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இரண்டாவது பரிசை தட்டி சென்ற அணி செட்டியாபட்டி மாரி பாய்ஸ் அணி.
ஸோ அதன் காரணமாக தான் கிட்டத்தட்ட இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியனாக காரணமாக இருந்திருக்காங்க.
சென்ற இடமெல்லாம் முதல் பரிசை தட்டி சென்றோம் அணி இப்பொழுது.
வாழ்த்துக்கள் ராஜகோபாலபுரம்.
வாழ்த்துக்கள், பாராட்டு.
அவர்கள் புறாவருவி அவர்களை அண்ணனை கௌரவிக்கப்படுகிறது. பொன்னாடை போற்றி மேன்மேலும் எங்களுக்கு வரணும்னு உதவி செய்யணும், இளைஞர்களை ஊக்குவிக்கணும்னு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். சிறந்த மட்டை வீச்சாளருக்கான பரிசு ராஜா கோபாலபுரத்தை சேர்ந்த ராஜா அண்ணன், பெருமைக்குரிய அண்ணன். சிறப்பான ஒரு ஆட்டம், வெறித்தனமான ஒரு ஆட்டம் இது. சூப்பர். மேன்மேலும் வளரணும் அண்ணன், புகழ் உச்சிக்கு போகணும்னு மாரிபாய் சார்பாக கேட்டுக்கிறேன்.
இந்த டோர்னமெண்டோட பெஸ்ட் பேட்ஸ்மேன் ராஜகோபாலபுரம் ராஜா.
கை தட்டுங்க, கை தட்டுங்க. சூப்பர் பேட்டிங், அற்புதமான ஒரு கல்லாலங்குடி குகில் பாண்டியன் சிறப்பு பந்து வீச்சாளர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஒர்த்தான இன்னிங்ஸுங்க, எல்லா மேட்சுமே நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு.
கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க எல்லாரும்.
இந்த டோர்னமெண்டோட best bowler Kallalangudi Pandi, left Pandi வேற லெவலாக போட்டிருந்தாரு.
மேன்மேலும் வளர Maribhai சனியின் சார்பாக வாழ்த்துக்கள். தேடல்ல இருந்துச்சு யாருன்னு கடுமையான ஒரு போட்டி நிலவுச்சு. ராஜகோபாலபுரம் சிவா அவர்கள் மேடைக்கு அழைக்கப்படுகிறார். சூப்பர் பிளேயர், மிகவும் ஸ்டைலிஷான ஒரு பிளேயர் கௌரவிக்கப்பட்டு மாரிபாய் சனியின் சார்பாக பரிசு ராஜகோபாலபுரம் சிவா. சூப்பர்.
இந்த டோர்னமெண்டோட பெஸ்ட் ஆல்ரவுண்டர் ராஜகோபாலபுரம் சிவா.
இந்த தொடரின் வளர்ந்து வரும் அணியான மாங்கோட்டை அணியின்
Game changing award.
game changer award goes to Ramarajan Mangottai. Super
இந்த டோர்னமெண்டோட game changers award Ramraj from Mangottai.
game changer, excellent batting. Emergency player Sachin Kumar அண்ணன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். இதை கொடுப்பதில் எங்களுக்கு மிகவும் பெருமை, சந்தோஷம். அண்ணே உங்க வாங்கண்ணே, உங்களுக்கு வயசு 50 ஆனாலும் நீங்க விளையாண்டுகிட்டு இருக்கீங்க, அதை பார்த்து இளைஞர்கள் விளையாடணும். Emergency player award goes to Kumar, Sachin Kumar. கை தட்டுங்களே, கை தட்டுங்களே, அவர் வயசுக்கே கை தட்டணும்னே.
இந்த டோர்னமெண்டோட பெஸ்ட் பிளேயர் சச்சின் குமார், கல்லாலங்குடி டீமோட கேப்டன், ஆர்கனைசர், எப்படி வேணாலும் சொல்லலாம்.
பெஸ்ட் எமர்ஜென்சி பிளேயர் சூப்பர்.
நிறைய யங்ஸ்டர்ஸை வளர்த்து விடக்கூடிய பிளேயர்ஸ்.
இதை பார்த்து இளம் வீரர்கள் விளையாடணும்.
ஸோ இந்த டீம் டோர்னமெண்டோட best player award goes to Sachin Kumar.
வாழ்த்துக்கள்.
இந்த டோர்னமெண்டோட another one game changers award Mangottai Sakthi.
கேமை விடாதீங்க, நல்லா விளையாடுங்க.
So எப்போவுமே கிரிக்கெட்டுக்காக நிறைய எஃபோர்ட் போடக்கூடிய பிளேயர், அவருக்கு கொடுக்குறாங்க.
Next Bumrah, boom boom Bumrah.
இந்த டோர்னமெண்டோட best economic bowler award goes to Apnu, Rajagopalapuram.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க.
எல்லா மேட்சுமே சிக்கனமாக போட்டு கொடுத்துருந்தாரு. ராஜகோபாலபுரம் சாம்பியன் ஆகிறதுக்கு இவரும் முக்கியமான ஒரு பிளேயர் அப்படின்னே சொல்லலாம்.
சூப்பர் சூப்பர். கொண்டு போய் காமிக்கணும்னு முயற்சியில இறங்கி இருக்கும் எங்களது அன்பு தம்பி ஜெயராம் ஓனர் ஆடுகளம் 3307. நீங்க விளையாடுறதெல்லாம் வெளியே காட்டுற ஒரு நபர். அவரை வளர வாழ்த்துக்கள். அவருக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. மழைன்னு பார்க்காம வெயில்னு பார்க்காம நம்மளை வெளிக்காட்டுற ஒரு மனிதன். வாழ்த்துக்கள், மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள்.
பெஸ்ட் ஒளிப்பதிவாளர்
நீங்க இந்த வருடம் போல் எல்லா வருடமும் எங்களுக்கு நீங்க சேவை செய்யணும் கேட்டுக்கிறோம். வருக, அனைவரையும் வருக வருக என இருக்கரம் கூப்பி வரவேற்பது செட்டியாபட்டி மாரி பாய்ஸ். அனைவருக்கும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. கிளாப் செய்ய நிப்பாட்டுறீங்க. எங்களுக்கு அனைத்து வருகின்ற கலியமுத்து ஒன்றிய கவுன்சிலர் வடவாளம் ஊராட்சி, P Periyasamy Vadava, city mobile P Senthilkumar, city P Vasudevan, Ken Singai Chettiapatti. தம்பி விளையாட துண்டு வாங்கிட்டா அறிவிக்கப்படுகிறது. டிஜிட்டல் பிளெக்ஸ் நோட்டீஸ் உதயம் செய்த சந்தோஷ் டிஜிட்டல்.
வர்ணனையாளராக பணியாற்றிய கும்பப்பட்டி சேர்ந்த சிறந்த வேகப்பந்து வீச்சாளர் அண்ணன் பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் 2 நாளுமே பாண்டியன் கும்பப்பட்டி அவங்க தான் கமெண்ட்ரி பண்ணிக்கிருந்தாங்க. வேறு லெவலாக இருந்துச்சு. எல்லா விஷயமே நோட் பண்ணி சூப்பராக சொல்லிக்கிருந்தாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.
அற்புதமான ஒரு பிளேயிங் 11.
இந்த டோர்னமெண்ட்டோட third and fourth prize sharing and fourth ப்ரைஸுக்கான ட்ராஃபியை வாங்குற டீம் கல்லாலங்குடி.
வாங்க மணி அண்ணே, வாங்கண்ணே. சூப்பர் சூப்பர்ண்ணே, எக்ஸல் கை தட்டுங்க, கை தட்டுங்க. சூப்பர்ண்ணே, சூப்பர் டீம்.
இந்த டோர்னமெண்ட்டோட தேர்ட் ப்ரைஸ் மாங்கோட்டை.
வாழ்த்துக்கள். Third prize. அற்புதமான ஒரு 11.
இந்த டோர்னமெண்ட்டோட ரன்னர் செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ்.
சூப்பர் சூப்பர், சென்ற இடமெல்லாம் பரிசுயா.
இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ஆல்மோஸ்ட் எல்லா மேட்ச்லையுமே டாமினேட் பண்ணாங்க எல்லா டீமேட்ஸுமே.
சூப்பர்ண்ணே, எக்ஸலன்ட் பிளேயிங்.
வேற லெவலான வின், மச்சு டிசர்வ்டு வின் அப்படின்னு தான் சொல்லணும்.
நிறைய இடத்துல வெற்றியை பதிவு செய்யணும்னு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கிறோம்.
ராஜகோபாலபுரம் இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.
வெரி வெல் மெச்சூர்டு players கொண்டாங்க.
ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பற்றி எப்படி நடத்துனாங்க? ஸோ லாஸ்ட்டாக 3 வருஷமாக செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ் டோர்னமெண்ட்டில் லூஸ் பண்ணதா சொன்னீங்க. இந்த வருஷம் சாம்பியன் ஆயிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஸோ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், ராஜகோபாலபுரம் எந்த மேட்ச் விளாண்டாலும் சிவபிரபண்ண இருக்கும்போது பர்சனலாக நிறைய கமாண்டு வந்தாலும் நான் எதிர்பார்க்குற முக்கியமான ஒரு கமாண்டு சிவபிரபண்ண அவங்களோட ஒய்ஃபு தான் மறக்காமல் எல்லா மேட்சுக்குமே கமெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அன்னைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணி. ஸோ அண்ணனுக்கு நிறைய சான்ஸ் கொடுங்க, விளையாட அலோவ் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ஊருக்கு பெருமையை சேர்த்து கொடுப்பாங்க. சொல்லுங்கண்ணே, இந்த டோர்னமெண்ட் ஜெயிச்சது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக வந்து இந்த டோர்னமெண்ட் ஜெயிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ரொம்ப பர்சனலாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் ஒரு இது 4வது வருஷம் டோர்னமெண்ட்டு, 3 வருஷமுமே தேர்ட் ரவுண்டு வந்து ஜெயிக்க வேண்டிய தருவாயில தோற்றுட்டு போயிருக்கோம். மேக்ஸிமம் அந்த இது பேசி பழக்கம் இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இந்த வாட்டி ஏதாவது ஒரு ப்ரைஸ் எடுத்துடணுங்கிற கான்செப்டில் தான் நாங்கள் விளாண்டோம். ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுப்போங்கிறது வந்து அன்எக்ஸ்பெக்டடாக எங்களுக்கு வந்து எப்படி நடந்துச்சுன்னே தெரியல. அது முழுக்க முழுக்க வந்து எங்கள் டீம் பெர்ஃபார்மன்ஸ் தான். ஒருத்தர் வந்து தப்பு பண்ணாலும் இன்னொருத்தரை டேக் ஓவர் பண்ணி நல்லா விளாண்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பர்சனலாகவே. இதை வந்து நான் சொல்லணுங்கிறதுக்காகவே இந்த மைக்கை வாங்கி நான் பேசுகிறேன். இனியும் அடுத்தடுத்த மேட்ச்சு அடுத்தடுத்த வருஷம் வைக்கும் போது நாங்கள் கலந்துக்குவோம், கண்டிப்பாக ப்ரைஸ் செக்யூர் பண்ணுவோம். அதுக்கு உங்களோட ஆதரவு எப்பயுமே இருக்கும்.
சரி ஓகேண்ணே, இன்னைய டேவில் ராஜா அண்ணன் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அதை பற்றி பர்சனலாக நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, உங்கள் டீமோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
ஆக்சுவலாக வந்து எங்கள் டீமோட வந்து ஆக்சுவலி எங்கள் டீமோட பில்லரே அவர் தான். எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரு, நல்ல ஒரு பேட்ஸ்மேன், நல்ல ஒரு மைண்ட் செட் உள்ளவர். கடைசி 6 பாலுக்கு ஒரு ரன் அடிக்கணும்னாலும் மேட்சுக்குள்ளேயே இருப்பார். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேயரு. கண்டிப்பாக அவர் வந்து ஒரு பில்லர். இந்த மேட்சுக்கு வந்து எங்களோட பில்லர் அவர். இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கான மோஸ்ட்டாக அவரோட சப்போர்ட் வந்து அதிகமாக இருந்துச்சு.
ஓகே ப்ரோ, அடுத்தடுத்த டோர்னமெண்ட்லையும் நிறைய ப்ரைஸை செக்யூர் பண்ண வாழ்த்துக்கள் ப்ரோ.
Thank you so much.
வணக்கம்.
அடுத்ததாக மாங்கோட்டை டீமோட கேப்டன் சக்தி என்ன.
இது ஒரு மகிழ்ச்சியான தருணம். ஏன்னா ஒரு ஊர் கிரிக்கெட் போட்டி இப்போ சமீபமாக நடந்துட்டு இருக்கு. அதை நாங்களும் ஒரு 5-6 வருஷமாக நடத்திட்டு இருக்கிறோம். எங்கள் ஊரை தாண்டி வெளியில் முதலும் டோர்னமெண்ட்டில் எவ்வளோ ஊரில் விளாண்டாலும் இங்கே தான் முதல் முதல்ல நாங்கள் ஒரு ஊர் டீமாக ப்ரைஸ் அடிச்சிருக்கோம். அந்த வகையில் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. இது ஒரு வரலாற்று சம்பவமாக கூட நாங்கள் நினைக்கிறோம். வளர்ந்து வரும் இளைய தலைமுறையினருக்கு இது ஒரு மிகப்பெரிய அனுபவமாகவும் மகிழ்ச்சியான ஒரு வாய்ப்பாக இருக்குங்கிறத இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிட்டு இந்த போட்டியை சிறப்பாக நடத்தின செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ் ரொம்ப காலமாகவே எங்களுக்கு தெரியும். செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸோட கிட்டத்தட்ட நான் ஒரு 15 வயசுலேருந்து விளையாண்டுட்டு இருக்கிறோம். இவங்க எல்லாருமே எங்களுடைய சக தோழர்கள் தான். அப்போதுலேருந்தே நாங்கள் விளையாண்டுட்டு இருக்கோம். செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸுக்கு எங்களுக்கு பெரிய நெருக்கம் இருக்குது. ரொம்ப காலமாக விளையாண்டுட்டு இருக்கிறோம். இன்னமும் ஒரு 35 36 வயசு எங்களுக்கெல்லாம் ஆயிடுச்சு. இன்னும் விளையாண்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். இன்னொரு 50 வயசு வரைக்கும் எப்படி விளையாடுவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக உடல்நலா மகிழ்ச்சியாக இருந்தால் இந்த தோழர்கள் எல்லாருமே நாங்கள் ஒரு செட்டு தான் நல்லா விளையாண்டுட்டு இருக்கிறோம். சிறப்பாக விளையாண்ட, சிறப்பாக நடத்திய, வந்து பங்கேற்ற, வெற்றி பெற்ற, பங்கு பெற்ற அனைத்து அணி வீரர்களுக்கும் மாங்கோட்டை பிஆர் பாய்ஸ் அணியின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சரி ஓகேண்ணே, அதே மாதிரி குவார்டர் ஃபைனல் மேட்ச்சில் ஆல்மோஸ்ட் பாலுக்கு பால் தான் இருந்துச்சு, இங்கிட்டா அங்கிட்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அப்போதைக்கு என்ன மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தீங்க, ஜெயிச்சிடலாம் அப்படின்னு கான்ஃபிடன்ட் இருந்தீங்களா? டீம்மேட்ஸ் உள்ளே என்ன பேசிக்கிருந்தீங்க? ஜெயிச்சது எப்படி மகிழ்வாக இருந்துச்சு குவார்டர் ஃபைனலில் பர்சனலாக?
அந்த விட கண்டிப்பாக நாங்கள் ஜெயிச்சிருவோம்னு நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்சுமே நாங்கள் ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சோம். தேர்ட் மேட்ச் ரொம்ப டஃப். பெருங்கொண்டா விளையாடுறப்ப தேர்ட் மேட்ச் ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் எங்கள்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் அது வரைக்கும் எங்களுடைய நியூ பவுலரை யூஸ் பண்ணலை, அந்த மேட்ச் தான் யூஸ் பண்ணோம். அது ஒரு பெரிய கேம் சேஞ்சிங் பிளேயிங்காக இருந்துச்சு. அந்த ஒரு விக்கெட்டை எடுத்ததுனால எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்துச்சு கண்டிப்பாக. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் இப்போ எங்கள் ஊரில் டோர்னமெண்ட் நடத்தி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அதே பெருங்கொண்டானுடைய ஜெயிச்சு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்தோம். அதே டீமோட தேர்ட் ரவுண்டு விளையாடுறப்ப உறுதியாக ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. இருந்தாலும் நல்லா விளையாண்டாங்க அவங்க. சந்தோஷ் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டான பிளேயர், நல்ல பிளேயர், ரொம்ப நாளாக விளையாண்டுட்டு இருக்க பிளேயர். அவர் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் அப்படி இதுவாக தான் இருந்தது. இருந்தாலும் எங்களுடைய டீம் ஒர்க் நல்லா இருந்தது. பொதுவாக இந்த டோர்னமெண்ட்ல எங்களோட டீம் ஒர்க்கு நல்லாவே இருந்தது. அதுவும் இந்த கிரவுண்டு எங்களுக்கு இந்த டோர்னமெண்ட்ல புது முதல் மேட்ச். ஒருவேளை அங்கே விளையாண்டுருந்தாக்க நாங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிருப்போம்னு நாங்கள் நினைக்கிறோம். மற்றபடி ஒன்றும் இல்லை, கேம் கேம் தான். அது பந்தும் பேட்டும் தான் பேசும், ஆள் பேசுறதுல வேலை இல்லை. இன்னமும் நல்லா பந்தும் பேட்டும் பேசும் நம்புகிறோம். நன்றி.
ஓகேண்ணே, அதே மாதிரி ஃபஸ்ட் டைமாக நீங்கள் வெளியில் வந்து ப்ரைஸ் எடுத்ததா சொன்னீங்க. உங்கள் ஊர், உங்களோட யங்ஸ்டர்ஸ் அடுத்தடுத்த பிளேயர்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க அச்சே ஒரு கேப்டனா?
கண்டிப்பாக இது ஏன்னா எல்லா ஊர் பொதுவாகவே எங்கள் ஊர் பிளேயருக்குன்னு சொல்லலை, பொதுவாகவே சொல்கிறோம். யங்கர்ஸ் விளையாட்டு அது ஒன்றும் பரிசுக்கானதல்ல, புகழுக்கானதல்ல, உடம்புக்கானதுன்னு நான் நினைக்கிறேன். ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு விளையாட்டை தவிர வேற எதுவும் இல்லைன்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால தான் இந்த வயசு வரைக்கும் விளையாண்டுட்டு இருக்கிறோம். யங்ஸ்டர்ஸ் நீங்கள் ஃபோனில் விளையாடுறதை விட களத்தில் இறங்கி விளையாடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, உங்களை சார்ந்தவர்களுக்கும் நல்லதுன்னு நினைக்கிறோம். எல்லாருக்கும் இது ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம், அட்வைஸெல்லாம் இல்லை, வேண்டுகோளாக வைக்கிறோம். தயவு செய்து உங்களுடைய களமானது தரையாக தான் இருக்கணும்னு நினைக்கிறோம். போனோம் மற்றபடி வேற வேற எல்லாமே நல்ல கேம் தான், எதையும் நம்ம குறைஞ்சு சொல்லல. ஆனால் ஃபோனில் விளையாடுற கேமை தவிர்த்துக்கோங்க. அதை முடிஞ்சபட்சம் களத்துல இறங்கி விளையாடுங்க. கடைசி வரைக்கும் வெற்றி தோல்வி எல்லாம் சாதாரணம் தான், ஆனால் விளையாட்டு ரொம்ப முக்கியம். அது எப்படி வேணாலும் அமையலாம், ஆனால் விளையாட்டு ரொம்ப முக்கியம். விளையாடுங்க. நன்றி.
ஓகே, நன்றி ப்ரோ.
மாதிரி நான் முன்னாடியே எந்த ஊர் இருக்கும்போதே சொல்லியிருந்தேன், செட்டியாப்பட்டி எங்க இருந்தாலும் லெவன்ஸ்ல ஒரு பிளேயர்ஸ் கூட குறைச்சு இருக்கலாம். ஆனா அண்ணன் எங்கேயுமே இல்லாம நான் பார்த்ததே கிடையாது. செட்டியாப்பட்டி விளையாண்ட இடத்துல அண்ணன் இல்லாத இடமே கிடையாது அப்படின்னு கேரண்டியா 100% அடிச்சு சொல்லலாம். ஸோ பெரிய ஆர்வம் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும், ஊர் மேலேயும் பெரிய பற்று. வாழ்த்துக்கள் ப்ரோ.